வணக்கம். மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு என்னோட கதைக்கிறதுக்கு மூன்று குட்டீஸ் வந்திருக்கிறோம். அந்த மூன்று பேர்ல முதலாவதா யார் கதைக்க போறார் அப்படின்னு சொன்னா என்ன பேர் பிள்ளைக்கு?
டயூர
டயூரன். அம்மாக்கு என்ன பேர்?
ஜெருதா.
அப்பாக்கு?
சச்சீவ.
சரி, ஓகே. பிள்ளைக்கு எத்தனை வயசு?
ஆறு.
ஆறு வயசு. எந்த நர்சரி படிச்ச நீங்கள் டயூரன்?
கையடி மும்பை.
கைத்தடி முன்பள்ளி. எந்த ஸ்கூல் படிக்க போறீங்க?
சேருக்காவ.
சரி, ஓகே. உங்களோட டீச்சருக்கு என்ன பேர்? முன்பள்ளி டீச்சருக்கு?
மோவனா.
மோகனா டீச்சரோ படிப்பிச்சவா பிள்ளைக்கு? என்னெல்லாம் படிப்பிச்சவா டீச்சர்? ஆ, கோட்டெல்லாம் யார் வாங்கி தந்தது பிள்ளைக்கு? அச்சா, யார் வாங்கி தந்தது? அப்பா வாங்கி தந்தவரோ? அப்ப அம்மா வாங்கி தந்தவாவோ? அப்பா யார் வாங்கி தந்தது?
வந்தேல.
சரி, ஓகே. அப்பா என்ன வேலை செய்கிறார்?
மேசம் வேலை.
மேசன் வேலை செய்கிறார். அம்மா என்ன செய்கிறா?
வீட்டு வேலை.
உங்களோட வீட்டு வேலை செய்து கொண்டிருக்கிறாவோ அம்மா? நீங்க என்ன ஹெல்ப் பண்ணி கொடுப்பீங்களா அம்மாவுக்கு? டயூரன் விட்ட வேறு யாரெல்லாம் இருக்கணும்?
அம்மம்மா, தாத்தா, அண்ணா,
ம், அண்ணாக்கு என்ன பேர்?
சம்ஜியன் பெரியண்ணா, சம்ஜியன் கனி.
ஆ, எல்லாரும் இருக்கணுமோ? பிள்ளைக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்? என்ன சா தோசை பிடிக்குமோ?
தோசை.
அப்ப எனக்கு தோசையம்மா பாட்டு பா தெரியுமா பிள்ளைக்கு?
ம்
தோசை அம்மா தோசை அம்மா சுட்ட தோசை தெரியுமே? பாடி காட்டுங்க பாப்பா. பாடி காட்டுங்க. பாடி காட்டுறீங்களோ பாடி காட்டலையோ? சரி, எனக்கு இப்போ அம்மா பற்றி பேசுங்க பாப்பா.
பிதாரார ஆராத்திய விசேஷ අරුත්තං ගෞරවරි අරුත සවපුරුව සිසු මිමාට අපය උත්සවය සවකේය මිමාට සාදරය පිළිගනී.
என்ன செய்த நீங்கள் இப்போ?
ம்
எனக்கு சிங்களம் சொல்லி தாரீங்களோ? ஆ, யார் பிள்ளைக்கு சிங்களத்தில் சொல்லி தந்தது
தெரியும்.
தெரியுமோ? வேறு என்ன எல்லாம் தெரியும் உங்களுக்கு?
யாரோட விளையாடுற நீங்கள் வீட்டை?
அம்மா.
அண்ணாவோட என்ன விளையாட்டு விளையாடுவீங்க? இந்த கண்ணில் என்ன நடந்தது பிள்ளைக்கு? ஆ, ஒச்சோ விழுந்து போனீங்களோ?
விழுந்துட்டேன்.
எங்க விழுந்து நீங்கள்? என்ன குத்தினது விளைக்க?
கல்லி.
கல்லு குத்தினதோ? அவ்வளோ குழப்படியோ வீட்டை டைவரன். அப்ப எப்படி கல்லு குத்தும்? ஆ, எப்படி கல்லு குத்தும்? சரி, வீட்டு அம்மாக்கு என்ன செய்து கொடுப்பீங்க?
வீடு கூடி கொடுப்பேன்.
வேறு வீடு கூட்டி கொடுப்பீங்க. வேறு என்ன செய்வீங்க? ஆ, என்ன செய்வீங்க வேற?
வீடு தூடாக்கி கொடுப்பேன்.
ஓகே, அப்பாவுக்கு என்ன செய்து கொடுப்பீங்க?
பாக்கா.
ம், சரி, பிள்ளைக்கு என்னவா வேற விருப்பம்? படிச்சு பெரிய ஆளா வந்த அப்புறம் என்னவா வேற விருப்பம்?
இன்ஜினியர்.
இன்ஜினியர்ன்றதை மட்டும் ஆணித்தரமா சொல்லியாச்சு வடிவா. அப்புறம் ஒரு பாட்டு பாடி காட்டுங்க பாப்பா. பாடி காட்டுங்க. என்ன பாட்டு தெரியும் பிள்ளைக்கு? பாட்டி அம்மா அந்த பாட்டோ? சரி, பாடி காட்டுங்க.
பாட்டி வடை சுட்டாரா பாட்டக்காகம் பழுத்தன பாட்டி சுரத்து இருந்தாராம் போட்டுக்காகம் பறந்தாராம்.
பாட்டி என்ன செய்தது இப்போ? காகம் பறந்ததா? ஆ, வீட்டு என்ன செய்வீங்க காகம் பறிச்சு கொண்டு போனா? உங்களோட விட்ட காகம் பாரதோ? என்ன செய்யும் வந்தா?
அந்த
ம்,
சோ சோத்தை சாப்பிட்டு கொண்டு போ.
சோறு சாப்பிட்டு கொண்டு போகும். உங்கள்கிட்ட ஒன்றும் பறிச்சு கொண்டு போகாதோ?
போகும்.
நீங்க அப்ப என்ன செய்வீங்க பறிச்சு கொண்டு போனா?
அது எங்க வைக்குதோ அது எங்க வச்சுட்டு போகுதோ நான் எடுப்பேன்.
அது தூரம் மேலே வச்சுட்டேன்டா உயர.
எடுக்க முடியா?
ஓ, அப்ப என்ன செய்வீங்க?
மேமாடி இதுவா என்ன வீடு?
மேல்மாடி வீடு வாங்கின வீடு. அப்ப மேல் ஆ கட்டினீங்களோ மேல்மாடி?
கட்டி கட்டிய வீடு.
யார் கட்டி தந்த மேல்மாடி வீடு பிள்ளைக்கு?
அதான்
என்ன பேர் சேர்ந்து கட்டி தந்தவையோ? உங்களுக்கு எத்தனை ரூம் இருக்காங்க? உங்களுக்கு மேல் மாடியில ரூம் இருக்கோ கீழே ரூம் இருக்கோ?
இல்லை,
கீழே. அப்ப நான் வந்திருந்தா எனக்கு எங்க தெரியுங்க? கீழே தெரியுங்களா மேலே தெரியுங்களா?
அது ஒரு எது ஒரு வீடு கட்டிக்காங்க,
அட்டடா, இன்னும் ஒரு வீடு கட்டி அதுல எனக்கு தர போறீங்களா? அப்படித்தானே?
அங்க படுக்கிறேன்.
சரி, ஓகே. அப்ப நீங்க இன்ஜினியரா வந்த பிறகு அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் என்ன வேண்டி கொடுப்பீங்க?
சோடா என்னாச்சு?
சோடா என்ன வந்தான் எங்களுக்கு இப்போ சோடா நிறைய பிடிக்கும் போல. அப்படியோ? நிறைய குடிக்கக்கூடாது சோடா, சரியே? குடிச்ச அப்புறம் இன்ஜினியராக வேற இல்லாது. குடிப்பீங்களோ குடிக்க மாட்டீங்களா? இனிமேல் குடிக்கக்கூடாது, சரியே? அப்பா அம்மா நீங்கள் எல்லாம் எங்கெல்லாம் போயிருக்கிறீங்க?
ம்
ஆ, அப்பா அம்மா நீங்கள் எல்லாரும் எங்கே போயிருக்கிறீங்கள்? ஒரு இடம் கூட்டிட்டு போகலையா அம்மா பிள்ளைய?
போல.
எங்கே போனீங்க?
யாழ்ப்பாணம்.
ஆ, யாழ்ப்பாணத்தில் என்ன பார்த்த நீங்கள்? விளையாட போகிற இல்லையோ? பார்க்குக்கு ஊஞ்சல் சறுக்கிஸ் எல்லாம் விளையாட போகிற இல்லையோ? அப்பயும் சொல்லல எனக்கு.
ம் ம்
ஏன் சொல்லல? மறந்து போனீங்களோ? மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். டையூரின் வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். மற்ற குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்ததான கதைக்கிறதுக்கு ரெடியா? இது என்ன பட்டாம்பூச்சியோ நீங்கள்? செட்டு எல்லாம் இருக்குது, இறகு இருக்குதோ உங்களுக்கு? என்ன பேர் பிள்ளைக்கு?
தருணிகா.
தாருணிகா. நீங்க பட்டாம்பூச்சியோ தாருணிகாவோ வந்திருக்கிறது எங்கள்கிட்ட. ஆ, தாருணிகாக்கு பட்டாம்பூச்சி பிடிக்குமோ? வண்ணத்து பூச்சி பார்த்துருக்குறீங்களோ தாருணிகா? எங்க பார்த்த நீங்கள்?
வீட்டை.
உங்களோட வீட்டையோ? ஏன் வாரது உங்களோட வீட்டை? வாரது அங்க இருக்குதோ? ஆ, தாருணிகா பட்டாம்பூச்சி வாரதோ வீட்டை? சரி, அப்பாவுக்கு என்ன பேர் தாருணிகான அப்பாவுக்கு?
கபில.
அம்மாவுக்கு என்ன பேர்?
சயிரா.
என்ன செய்யணும் ரெண்டு பேரும்? என்ன வேலை செய்யணும்?
அப்பா பொல்லு, அம்மா வீட்டு வேலை.
அப்பா போலீஸ், அம்மா வீட்டு வேலை. பிள்ளைக்கு என்ன வேலை பிடிக்கும்? உங்களுக்கு வளர்ந்து பெரிய ஆளை வந்த அப்புறம் என்னவா வர விருப்பம்?
டொட்ட.
டாக்டரா வரணும். அப்ப அப்பான்ற வேலை உங்களுக்கு பிடிக்காது. பிடிக்குமோ பிடிக்காது அப்பான்ற வேலை?
விருப்பம்.
விருப்பம் இருந்தாலும் நீங்க டாக்டரா தான் வரணும். என்ன அப்பாவோட போயிருக்கிறீங்களோ? எங்க கூட்டிட்டு போறவர் அப்பா பிள்ளைய?
பாக்குக்கு.
ஆ, வேற எங்க கூட்டிட்டு போயிருக்கிற? என்ன செய்வீங்க பாக்குக்கு போய்?
விளையாடுறான.
பிள்ளையாரு நீங்களோ? சரி, உங்களோட நர்சரிக்கு என்ன பேர்?
வளர்மதி. கைதடி வளர்மதி.
கைதடி வளர்மதி முன்பள்ளி. டீச்சருக்கு என்ன பேர்?
ம்
ம்,
அமுதா.
சரி, அமுதா டீச்சர் பிள்ளைக்கு என்ன சொல்லி தந்தவா?
என்ன சொல்லி தந்தவா முதல்?
A B C D.
O, ABCD சொல்லி தந்திருக்கிறா. வேறு என்ன சொல்லி தந்தவா? என்ன சொல்லி தந்தவா? சரி, இப்போ என்ன பாட்டு பாடி காட்டுறீங்களோ? என்ன பாட்டு பாட போறீங்க?
பெரிய மரத்தின் கீழே பெரிய மரத்தின் கீழே பெரிய வட்டம் கீறி சிறுவர் நாங்கள் சிரித்து ஆடி பாடும்.
சரி பாடுங்க. ஓகே, நாங்கள் பெரிய வட்டம் மரத்துக்கு கீழே சிறிய வட்டங்கிறதோ பெரிய வட்டங்கிறதோ?
பெரிய வட்டம்.
பெரிய வட்டம். உங்களுக்கு வட்டங்கிறது தெரியுமோ? என்ன செய்வீங்க வட்டங்கீறி?
குழாங்க விளையாடுற நாங்கள்.
குளங்கரை விளையாடுற நீங்களோ? வேற என்ன விளையாடுவீங்க? குளமண்டா என்ன செய்யணும்?
துள்ளோம்.
கரையண்டா?
வெளியில வரோம்.
ஓ, அப்ப நாங்கள் கரையண்டு சொல்ல முள்ளுக்குள்ள இருந்துட்டா
புள்ள.
இல்ல, நாங்க அவுட் ஆகி வெளியில போயிடணும். என்ன யாரோட விளையாடுறீங்க வீட்டை அப்ப? தரணிகா.
ம்.
சரி, ஓகே. இப்போ எனக்கு மைசெல்ஃப் சொல்றீங்களோ? சொல்லுங்க பாப்பா.
Good morning, all of you. Myself.
ம்
My name is Tarunika. My father name is Kabila. My mother name is Sagira. I like apple. I'm Tarunika.
ம்
Ah, I say the tea.
ம் சரி, ஓகே. யார் சொல்லி தந்தது தரணிகா குட்டிக்கு அழகா?
அம்மா.
அம்மா தான் சொல்லி தந்தவா. வேற என்ன சொல்லி தந்தவா அம்மா? என்ன சொல்லி தந்தவா அம்மா வேற? ஆ, வேற என்ன சொல்லி தந்தவா அம்மா பிள்ளைக்கு? வேற என்ன பாட்டம்மா சொல்லி தந்தவா? கரடி மாமா, தரணிகா விட என்ன இருக்குது
நான் நான் மட்டும்.
வேற? நாய் மட்டும். உங்களுக்கு என்ன பறவை பிடிக்கும்?
கிளி.
கிளி தான் பிடிக்கும். ஏன் பிள்ளை கிளி பிடிக்கும்? ஏன் பிடிக்கும் கிளி? ஆ, ஏன் பிள்ளை கிளி பிடிக்கும்? பிள்ளைக்கு என்ன பாட்டுக்கு டான்ஸ் ஆட தெரியும்? தரணிக்காக்கு என்ன பாட்டுக்கு டான்ஸ் ஆட தெரியும்? டான்ஸ் ஆடுவீங்களா தரணிகா? இல்லையோ. அப்ப பிள்ளைக்கு என்ன பிடிக்கும்? படங்கீற பிடிக்குமோ? கீறுற நீங்களோ படம்? என்ன படம் கீறுவீங்க வடிவா? என்ன படம்?
ஆப்பிள்.
ஆப்பிள். என்ன கலர் அடிப்பீங்க ஆப்பிளுக்கு?
ரெட்.
ஓகே, வேற என்ன?
அப்ப கிரீன் ஆப்பிள் பிடிக்காதோ தரணிக்காக்கு?
ம்.
கிரீன் ஆப்பிள் பிடிக்காதோ தரணிக்காக்கு?
விருப்பம்.
விருப்பம். ஆனா ரெட் தான் நிறைய பிடிக்கும் போல. அப்படியோ? ஏன் கிரீன் பிடிக்குமோ? மழலைகள் நேர நிகழ்ச்சி தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். தரணிக்கா வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். மற்ற குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா ஆத்திக்? அப்பாக்கு என்ன பேர்?
லிங்கேஸ்வர.
அம்மாக்கு என்ன பேர்?
சோவா.
ஏன் நீங்க தோடு குத்தி இருக்கிறீங்க? தோடார் குத்துறது? பொம்பளை பிள்ளைகள் குத்துறதோ ஆம்பளை பிள்ளைகள் குத்துறதோ? ஆத்திக் யார் குத்துறது?
பூவு.
ஆ, அம்மா குத்தி விட்டவாவோ?
அம்மா.
ஏன் அம்மாவுக்கு விருப்பமோ தோடு குத்துறதுக்கு?
ம்.
உங்களுக்கு விருப்பம் இல்லையோ? அப்ப நீங்க இன்றைய போய் கலட்டி வைங்கோ.
ம்.
என்ன? சரி, அப்பா என்ன வேலை செய்யறார்? ஆத்திக்கு இந்த மேசன் வேலைக்கு போறவர்.
ரேஷன் வேலை.
அம்மா
போவேலை.
போறேல. அப்ப அந்த வேலை கஷ்டமோ கஷ்டம் இல்லையோ?
கஷ்டம்.
கஷ்டம். அப்ப நீங்க என்ன செய்யணும்? படிச்சு பெரிய ஆளா வந்த அப்புறம் என்ன செய்யணும் அப்பாக்கு? பிள்ளை கஷ்டப்பட்டு தான் அப்பா படிப்பிக்கிறார்.
ம்.
அப்படியா ஆத்திக்? பிள்ளைக்கு படிச்சு பெரிய ஆளா வந்த அப்புறம் என்னவா வர விருப்பம்?
இன்ஜினியர்.
இன்ஜினியரா வரணுமென்று ஆசை. அப்பாக்கு என்ன வேண்டி கொடுப்பீங்களா ஆத்விக்?
சோடா.
சோடா வாங்கி கொடுக்குறது. அப்பா இப்ப இருந்து உங்களுக்கு கஷ்டப்பட்டு தான் உழைக்கிறார். அப்ப என்ன செய்யணும் அப்பாக்கு? அப்பாக்கு வேலைக்கு போக விடாம நீங்கள் காசு கொடுத்து அப்பா வடிவா பார்க்கணும். சரி ஆத்விக்?
ம்.
ஆ சரி. உங்களோட நர்சரிக்கு என்ன பேர்?
பொம்பாடி.
முன்பள்ளி. டீச்சருக்கு என்ன பேர்?
அமுதா.
அமுதா டீச்சர் பிள்ளைக்கு என்னெல்லாம் சொல்லி தந்தவா?
ஆனா.
ஆ, அமுதா டீச்சர் இங்கிலீஷ் பாட்டெல்லாம் சொல்லி தெரியலையா ஆத்விக்கு? தமிழ் பாட்டு சொல்லி தந்துவா?
ஓ.
இங்கிலீஷ் பாட்டு என்ன பாட்டு சொல்லி தந்தவா?
ம், வாழைப்பழம்.
ஆ, வாழைப்பழ பாட்டு. அது தமிழ் பாட்டு. பாடிங்க கேட்டுக்கோவா.
வாழைப்பழம்
ம்
வடிவான வாழைப்பழம் தின்ன தின்ன இனிக்கும் வாழை.
ம் தின்னு தின்னு இனிக்கும் பழம்.
ஏன் வாழைப்பழம் பிடிக்குமோ?
ஆ
நிறைய பிடிக்குமோ?
ஆ
எனக்கு தெரிவிங்களோ வாழைப்பழம் சாப்பிட்டா? ஒரு ஒரு நாளைக்கு எத்தனை வாழைப்பழம் சாப்பிடுவீங்க?
ஆ ஒன்று.
ஒன்று தான் சாப்பிடுவீங்களோ? யார் வாங்கி தரது வாழைப்பழம்?
அம்மா.
அம்மா. வீட்டை என்ன நிற்குது? ஆத்விக் வீட்டை என்ன மரம் இருக்குது? என்ன மரம்?
பூமரம்.
பூமரம் இருக்குதோ? பூமரத்துல என்னென்ன தேன் குடிக்க வாரது? என்ன தேன் குடிக்க வரும் பூமரத்துல? என்ன வாரது தேன்? என்ன குடிக்கும்? வண்ணாத்து பூச்சி வரும் தேன் குடிக்கிறதுக்கு, வண்டெல்லாம் வரும் தேன் குடிக்க. நீங்க பார்த்தது இல்லையோ?
பத்தனா.
பார்த்த நீங்கள் அப்பயே எனக்கு சொல்லல. ஆத்விக் எனக்கு ஆத்தி சூடி சொல்றீங்களோ? ஆ, ஆத்தி சூடி அமர்ந்த தேவனை ஏத்தி ஏத்தி தொழுவோம் ஜாமி. சொல்லுங்க பாப்பா.
ஆத்தி சூடி அமர்ந்தாய் தேவனை ஏத்தி தேவனை.
ஏ Okay, very good. சொல்லுங்க பாப்பா. அறம் சொல்லுங்க. அறம் செய்ய விரும்பு.
அறஞ்செய்ய விரும்பு.
ஆ, ஆறு
ஆறு வன
ஆறுவது சினம்
ஆறுவன சீனாம் இயல்வர கெடவே
இயல் ம் ஈ ஈவது விளக்கேல்
ஈவெல விளக்கே
உடை
உடைகர விளக்கே
உடையது விளம்பேல்
இடமலை விளமே
ஊ
ஊர்க்கனை
ஊக்கமது கைவிடேல்.
உக்கனை கவலை.
மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். ஆத்விக் வந்து எங்களோட அழகா கதைச்சிருக்கிறார். இன்னைக்கு வந்து மூன்று குட்டீஸுமே எங்களோட அழகா கதைச்சிருக்கிறோம். அந்த மூன்று பேருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து DANTV நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.